Happy new year to all. Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம ஒரு பாயாச ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகும், உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாருமே மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் வச்சு தனித்தனியாக பாயாசம் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி இந்த முக்கனிகளையும் சேர்த்து நம்ம ஒரு பாயாசம் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு மாம்பழம், ஒரு வாழைப்பழம், 5 பலாச்சொலை, அதாவது பலாப்பழ சொலையும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பாயாசம் பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை எல்லா பாயாசத்துக்கும் ராவா, அதாவது பச்சையாக போடுறதை விட இந்த மாதிரி லைட்டாக வறுத்து போட்டால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். வறுத்த பாசிப்பருப்பை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 to 5 whistle வேக வச்சு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் ஜவ்வரிசி, அதையும் நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். பட் ஜவ்வரிசி சேர்க்குறது ஆப்ஷனல் தான். மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய்யில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முக்கனிகளையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இதை நம்ம நெய்யில் சேர்த்து வதக்கும் போதே நல்லா குழஞ்சிரும். இந்த பழங்கள்லாம் நல்லா குழைவாக இருந்தால் தான் பாயசத்துக்கு நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் வதக்கும் போது இந்த ஃப்ரூட்ஸ் குழையலைன்னா கொஞ்சம் மசிச்சு கூட விட்டுக்கலாம். இந்த பழங்கள்லாம் நல்லா குழையலைன்னா நம்ம சர்க்கரை, அதாவது வெல்லம் சேர்க்கும்போது கொஞ்சம் தேறின மாதிரி ஆயிரும். ஸோ சாப்பிடும்போது ரொம்பவும் கட்டி கட்டியாக பெரிய பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பழங்கள்லாம் நல்லா குழஞ்சிடுச்சுன்னா வாயில் போட்டோன்னே பாயாசம் அப்படி கரைஞ்சி போகிற மாதிரியே இருக்கும். இப்போ பழங்கள்லாம் நல்லா வதங்கி டிரான்ஸ்பரண்ட் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நான் இன்றைக்கி ஜாகரி பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளைப்பாகு, அதாவது வெல்லத்தை தண்ணியில் கரைச்சி அதை கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி வறண்டு வரணும். நிறைய பேர் வெல்லத்தை இந்த மாதிரி வரட்டி பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி வரட்டி பண்ணால் பாயாசம் சீக்கிரமாக கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை இந்த மாதிரி நல்லா வறண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். நான் பாசிப்பருப்பையை நல்லா குழைய வேக வச்சு தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஒரு விசிலுக்கு முன்னாடி கூட வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த பாசிப்பருப்பும் இந்த பழங்களோட நல்லா வறண்டு வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விடணும். முக்கனிகளோட பாசிப்பருப்பும் வெல்லமும் சேர்ந்து வதங்கும் போது நல்ல ஒரு அரோமா வரும். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா எக்காரணம் கொண்டும் தண்ணி சேர்த்துடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம வெல்லம் போட்டு பண்ணுறதுனால இந்த பாயாசத்துக்கு கண்டிப்பாக தேங்காய் பால் ஊற்றி தான் பண்ணணும். இதே முக்கனிகளை வச்சு பாலும் ஜீனியும் சேர்த்து கூட பாயாசம் பண்ணலாம். அந்த வீடியோ நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாயாசம் நல்லா வறண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப்பு போல் நல்லா கட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சமாக போட்டு பண்ணுறதுனால ஒரே ஒரு கப்பு கட்டி தேங்காய் பால் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு பண்ணுறதா இருந்தால் மொதல் பால், ரெண்டாவது பால் அப்படி கூட ஆட் பண்ணிக்கலாம்.
தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா பாயாசம் நல்லா கொதி வரணும். அப்போ தான் தேங்காய் பாலோட ஃப்ளேவர் எல்லாம் பாயாசத்தில் இறங்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்த்த உடனே கொதி வர்றதுக்கு முன்னாடியே கேஸ் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஏன்னா பாயாசம் திரிஞ்சு போயிடும் சொல்லிட்டு. ஆனால் அப்படி எதுவும் இல்லை. இந்த மாதிரி நல்லா வறண்டு வந்தால் தான் பாயாசம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகவும் செய்யாது. நாம் ஊற்றின தேங்காய் பால் நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் கொஞ்சமாக நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெய்யும் ஏலக்காய் பொடியும் சேர்த்ததுக்கப்புறமா மொதல் இருந்ததை விட நல்ல ஒரு ஸ்மெல் வருது. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு கேஷ்யூவும் கிஸ்மிஸும் நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முக்கனி பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிட்டு சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். நிறைய பேர் பாசிப்பருப்பு சேர்க்காமலே இந்த பாயாசம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த முக்கனி பாயாசத்துக்கே பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணுறது தான் ஹைலைட்டே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் இந்த முக்கனி பாயாசத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் SRV கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.